தமிழக அரசியலில் நாளுக்கு நாள் புது புது திருப்பங்கள் நடைபெற்று வருகிறது. அந்த வகையில் கடந்த நாடாளுமன்ற தேர்தலுக்கு முன்னதாக பாஜகவோடு கூட்டணியை முறித்துக் கொண்ட அதிமுக இனி பாஜக கூட்டணி இல்லை என அறிவித்தது. 2026 சட்டமன்ற தேர்தலில் தனி அணியை உருவாக்குவோம் என EDAPADI PALANISAMY தெரிவித்தார். ஆனால் அடுத்த சில வாரங்களிலேயே டெல்லி சென்ற EDAPADI PALANISAMY பாஜகவோடு கூட்டணியை உறுதி செய்தார். இந்த பரபரப்பு திருப்பங்களுக்கு மத்தியில் தமிழக அரசியலில் மற்றொரு எதிர்பாராத திருப்பங்கள் நிகழ்ந்துள்ளது. அந்த வகையில் எதிரெதிர் துருவங்களாக அரசியல் களத்தில் திகழும் பாமக திருமாவளவனுக்கு அழைப்பு விடுத்துள்ளது. மே 11ஆம் தேதி சென்னை அடுத்த மாமல்லபுரத்தில் சித்திரை முழுநிலவு மாநாடு நடத்த பாமகவினர் திட்டமிட்டிருக்கிறார்கள். இதற்காக பல்வேறு அரசியல் கட்சி தலைவர்கள், இயக்கங்களின் தலைவர்களை பாமகவினர் சந்தித்து அழைப்பு விடுத்து வருகிறார்கள். அந்த வகையில் வன்னியர் சங்க மாநாட்டிற்கு விடுதலை சிறுத்தைகள் கட்சி தலைவர் திருமாவளவன் பங்கேற்குமாறு பாமகவினர் அழைப்பு விடுத்துள்ளது பரபரப்பையும் அதிர்ச்சியும் ஏற்படுத்தியுள்ளது. பாமகவினர் இன்று அரக்கோணத்தில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தலைவர் திருமாவளவனை நேரில் சந்தித்தார்கள். அப்போது வன்னியர் சங்க மாநாட்டிற்கு வருகை தருமாறு அழைப்பு விடுத்துள்ளார்கள். மேலும் திருமாவளவனுக்கு சால்வை அணிவித்து அழைப்புதலையும் கொடுத்துள்ளார்கள். இன்முகத்தோடு அழைப்புதலை பெற்றுக் கொண்ட திருமாவளவன் மாநாடு வெற்றி பெற வாழ்த்து தெரிவித்தார். இதனிடையே சித்திரை முழுநிலவு வன்னியர் இளைஞர் பெருவிழா மாநாட்டிற்கான முகூர்த்த பந்தல்கால் நடும் விழா 2 நாட்களுக்கு முன்பு நடந்தது. அப்போது செய்தியாளர்களிடம் பேசிய அன்புமணி, பட்டியலின சகோதரர்கள் உட்பட அனைத்து சமுதாய மக்களும் இந்த மாநாட்டில் பங்கேற்க வேண்டும் என மருத்துவர் ராமதாஸ் அழைப்பு விடுத்துள்ளார். இந்த மாநாடு யாருக்கும் எதிரானது கிடையாது, தமிழ்நாட்டின் வளர்ச்சிக்கானது. தமிழ்நாட்டில் யார் யார் மிகவும் பின்தங்கி இருக்கிறார்களோ அவர்கள் அனைவரும் முன்னேறினால்தான் தமிழ்நாடு முன்னேறும். அதற்காக தான் இந்த மாநாடு என அவர் கூறியிருப்பது அரசியல் வட்டாரத்தில் பரபரப்பையும் அதிர்ச்சியும் ஏற்படுத்தியுள்ளது.